ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஷாப்புக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, T Nagar இல் Usman Road இல் பழைய ஜிஆர்டிக்கு பக்கத்தில் கரூர் வைசியா பேங்க் இருக்கும். அது ஆப்போசிட்டில் ஸ்ட்ரீட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்பல் எடுத்தாலுமே 50 ரூபா தான் இது. இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஜிமிக்கி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கம்பலாகவே இருந்தது. இதில் வந்துட்டு எந்த ஒரு கம்பல் எடுத்தாலுமே 100 ரூபா தான். இதெல்லாம் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாகவே இருக்குது. இது கம்பலோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க கம்பல் கலெக்ஷன்ஸுமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இங்கே இருக்கிற கம்பல் கலெக்ஷன்ஸ் நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட்டபிளாகிற கம்பல் கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இதில் எல்லா வெரைட்டி ஆஃப் கம்பலுமே இருக்குது. நல்லா பெருசாக இருக்கிற கம்பல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். ஸோ இதில் சின்ன கம்பல் சைஸுமே வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் கம்பலுமே வச்சுருக்காங்க, கோல்டு பிளெண்டட் கம்பலுமே இவங்க வச்சுருக்காங்க. இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலெக்ஷன்ஸாகவே இருந்தது. இந்த கம்பல்லாம் இந்த ரேட்டுக்கு கொடுக்கறது ரொம்பவே அஃபோர்டபுள் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெயின்ட்ராப் பேங்கிள் தான். எல்லா கலர்ஸ்லையுமே இருந்தது, மல்டிபிள் கலர்ஸ்லேயுமே இருந்தது. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா 90 ரூபாய் கிட்ட வருது. எல்லா சைஸஸ்லேயுமே இருக்குது இந்த ரெயின்ட்ராப் வளையல். நீங்கள் சாரீஸ் இல்லைனா சுடிதார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட அதை மேட்சிங்காக நீங்கள் செட் பண்ணி வளையல் வாங்கிக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ரெயின்ட்ராப் வளையல் தான். எல்லா கலர்ஸுமே இருக்குது. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா ஆன்டிக்யூ கோல்டு பிளெண்டட் பேங்கிள் தான். இது ரெண்டு பீஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். இதுலேயுமே எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இவங்க கம்மி பண்ணியுமே கொடுப்பாங்க. அந்த ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஸோ இந்த பேங்கிளில் பார்த்தீங்கன்னா நடுவில் நீங்கள் ரெயின்ட்ராப் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியாகவே இருந்தது. நல்ல ஒரு மேட்டி ஃபினிஷ்லேயே இருந்தது இந்த பேங்கிள் செட் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பேங்கிள் செட் தான். ஸோ அந்த பேங்கிளில் லக்ஷ்மி படம் அந்த மாதிரி போட்டிருந்தது. ஒவ்வொரு வளையலுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக அவ்வளோ ஒரு அழகாகவே இருந்தது. இதெல்லாம் நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணனாலுமே பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ப்ரீமியமான குவாலிட்டியாகவே இருந்தது. இந்த set of 6 bangle set பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 450 மட்டும்தான். ஸோ இவங்க ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். கவரில் இருக்கிறத விட அவங்க ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது பாருங்கள், அப்படியே கோல்டு பிளெண்டட் வளையல் மாதிரியே இருந்தது. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கோல்டு வளையல் தான் சொல்லுவாங்க. இந்த பேங்கிள் கலெக்ஷன்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி கூட பார்த்து வாங்கலாம். ஏன்னா அங்கே விட இங்கே இருக்கிற ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. இதில் வந்து 4 செட் வருது பாருங்கள். இந்த வளையலோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 250 மட்டும்தான். நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த அளவுக்கு விலை கம்மியாக இந்த மாதிரி குவாலிட்டியான வளையலை நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இவங்க குமிச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயுமே இவங்க கொடுத்துட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த ஷாப்பை நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். கலெக்ஷன் எல்லாம் அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த வளையல் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பெரியவங்களுக்கான வளையல் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 130 கிட்ட வருது.
ஸோ இங்கே இருக்க வளையல்லாம் பார்த்தீங்கன்னா 150 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இது set of 4 gold plated வளையல் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய் மட்டும்தான். ரொம்பவே அழகாக இருந்தது ஒவ்வொரு மாடலும். இதுலேயுமே எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருந்தாங்க. இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 கிட்ட வருது எந்த ஒரு செயின் எடுத்தாலுமே. இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கோல்டு செயின் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருந்தது. நிறைய டிசைன்லேயுமே அவங்க வச்சுருந்தாங்க. ஒரே மாதிரி பேட்டர்ன் இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ இந்த மாதிரி செயின் மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட முகப்பு செயினுமே இருந்தது. அதுவுமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தங்கமே தோற்று போகிற அளவுக்கு இவங்கக்கிட்ட அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் கம்மி பட்ஜெட்லேயே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்க முகப்பு செயின், அதுக்கப்புறம் பால் வச்ச செயின் மாதிரி இருக்குமே அது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 250 கிட்ட வருது. இதுக்கு வந்துட்டு 6 மாதம் கேரண்டியுமே இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த 250 செயினுக்கு மட்டும் தான் இவங்க 6 மந்த்துக்கு வேரண்டி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா முகப்பு வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட்டான முகப்பு செயின் இருக்குது. பால் செயினுமே அந்த முகப்பு வச்சுமே இருக்குது. இந்த செயின்லாம் நீங்கள் பெரிய ஷாப்பில் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இங்கே 250க்கே இவங்க தராங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நெக் செட்டு தான், வித் இயரிங்கோடையே வந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. ஸோ அதுலேருந்து இவங்க கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா AD stone premium quality neck set தான். ஒவ்வொரு நெக் செட்டில் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோன் ஒர்க்குள்ள ப்ரீமியம் குவாலிட்டி ஜுவல்லரி செட்லாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 500 கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து இவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் வாங்கலாம். ஏன்னா ஆன்லைனை விட இங்கே ரொம்ப ரேட் கம்மியாகவும் இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாகவே இருக்குது. இதோட ஸ்டோன் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த பேர்ஸ் லைட் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் தான் வருது இதோட ரேட்டு. இது பார்த்திங்கன்னா ப்ரீமியம் அட்ஜஸ்டபிள் பேர்ஸ் லைட் தான்.
இதெல்லாம் செம ஒர்த்து தான். ஏன்னா வெளி ஷாப்பில் வாங்க போனால் இதோட ரேட்டே 300க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இவங்க 100 ருபீஸ்க்கு தான் தராங்க. நீங்கள் இதே பர்ஸ்லைட்டை ஆன்லைனில் சர்ச் பண்ணியே பார்த்து வாங்குங்க. ஆன்லைனில் ரேட் எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ண பிடிக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டிலேயுமே இருக்குது. நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்லேயுமே கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஆன்லைனில் விட இங்கே ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சைடு மாடல் தான், பேர்ல் ஒர்க் வச்சுருக்கு.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோன் ஒர்க் வச்ச ப்ரீமியம் குவாலிட்டி நெக் செட்டு தான்.
இது வந்து கோல்டு பிளாட்டன்லேயுமே இருக்குது. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி கலர்ஸ்லேயுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே ப்ரைடல் செட்டுமே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே நல்ல ஒரு குவாலிட்டியாகவுமே இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் கலெக்ஷனாக தான் நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்குறப்ப இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இன்னும் அவங்க நிறைய கலெக்ஷன்ஸும் அவங்க வச்சுருக்காங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கால் பண்ணி கூட கேட்கலாம். இங்கே ஒட்டியானமுமே இருக்குது. பெல்ட்டுமே இவங்க வச்சுருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 கிட்டே வருது. அதுலேருந்து அவங்க கம்மி பண்ணியும் கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஒரு ஒட்டியானத்துக்குமே ஒரு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மாடலை பொறுத்து அதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே மாறிக்கிட்டு இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருந்தது. பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சில்வர் கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க, கோல்டு கலெக்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. இங்கே செமி ப்ரைடல் செட்டுமே இவங்க வச்சுருக்காங்க. இந்த நெக்லஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாரீக்கு வியர் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாகவே இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செமி ப்ரைடல் செட்டு தான். ஹாரம், நெக்லஸ், கம்பல் ஸோ செட்டாகவே வந்துடும். இதுலேயுமே அவங்க ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இந்த செட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சீரியலில் ஆக்ட்ரஸ்லாம் வியர் பண்ணிட்டு வர மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே ரொம்ப ரீசனபிளாகவே இருக்குது. பார்த்திங்கன்னா 550 கிட்ட தான் இருக்குது. அதுலேருந்து அவங்க கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த செட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சாரீஸ்க்கு வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் சுடிதாருக்கு இல்லை லெஹங்காக்கெலாம் வியர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸுமே இவங்க வச்சுருக்காங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில், லேண்ட்மார்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பார்த்திங்கன்னா வெட்டிங் ஜுவல்லரி செட்டு தான். லாங் ஹாரமும் கம்பலுமே வந்துடும். நீங்கள் சாரீஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி கலர்ஸுமே இருக்குது. ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த ஹாரமும் பார்த்திங்கன்னா சீரியல்ஸில் வியர் பண்ணிட்டு வருவாங்க. இந்த ஹாரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த முத்து மாலையில் வந்து தாமரை டிசைன் போட்டிருந்தது.
இந்த மாதிரி வெறும் ஹாரமும் கம்பலுமே சேர்த்து அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால்ஸில் வர ஹாரம் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜடையில் தொங்க வர்றது ப்ரைடுக்கு. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது.
இது எல்லாமே ப்ரைடல் செட்டு தான் டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாகவே இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியாகவுமே இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா செமி ப்ரைடல் செட்டு தான். நல்ல ஒரு வெயிட்டான குவாலிட்டிலேயே இருந்தது. இந்த ப்ரைட் செட்லாம் நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்தாலே ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப கம்மி பட்ஜெட்லேயே உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த செட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. இன்னும் உள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த ஷாப்பை டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.